அனைவருக்கும் வணக்கம். அடுத்த 30 நாள் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மேன்மை தரும் மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் உள்ளது. உடல் நலன்ல கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகமாக இருப்பது போலவே செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருக்கு. வேலை நிமித்தமாக பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்ப்பதை விட அதிக லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியாக நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடியதாக இருக்கு. இருப்பினும் தொழிற்சார்ந்த முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது தக்க ஆலோசனையை எடுப்பது ரொம்பவே நல்லது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சந்தோஷம் அதிகரிக்கும் மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்ப்பதை விட அதிக செலவுகள் பணவரவு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு அதை விட அதிகமான செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. முயற்சிகள் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்கள் சரிப்படுத்தி விடுவீங்க. திருமணம் கைகூடி வரும். வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலைகள் நிகழப்போகிறது. உயர் அதிகாரிகளின் பாராட்ட பெறுவதற்குரிய வாய்ப்புகளும் வந்து சேரும். இதனால் எதிர்பார்த்த சலுகைகள் வேலைகள் வந்து சேரும். தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கம் நிறைந்த மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய வருமானம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். இருப்பினும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல நீங்க சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உள்ளது. பிறரிடம் பேசும்போதோ பேச்சில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலைகள் நிலவுகிறது. எதிர்பார்த்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வேலை செய்யும் இடத்துல மதிப்புகள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். தொழில் முன்னேற்றத்திற்கான எந்தவித முயற்சிகளோ அல்லது பெரிய முதலீடோ இந்த மாதத்துல செய்வதை நீங்க தவிர்ப்பது நல்லது. புதிய மனிதர்களின் அறிமுகத்தால் தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக திகழப்போகிறது.
மாத தொடக்கத்தில் தடைகளும் இடுபறியும் நிலையும் இருந்தாலும் பின்னர் சாதகமான சூழ்நிலைகள் தொடரும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு பணவரவு உண்டு. வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்பதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருக்கு. புதிதாக வேலையை தேடி முயற்சி செய்பவர்களுக்கு இந்த காலம் சிறப்பானதாக திகழும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்வேகத்துடன் செயலாற்றும் மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படாது. அதே சமயம் அதிக அளவு செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு உள்ளது. முயற்சிகள் வெற்றி அடைவதில் தாமதங்கள் ஏற்படும். புதிதாக எந்த முயற்சிகளிலும் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை தரக்கூடியதாக இருக்கு. வேலையை பொறுத்தவரை புதிதாக வேலைக்கு முயற்சி செய்யாமல் இருப்பது நல்லது. இருக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்வதற்கு கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. கடின உழைப்பிற்கான ஏற்ற பலன் உண்டாகும். புதிதாக எந்த முதலீடும் செய்யாமல் இருப்பது நல்லது. கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான யோகமான காலமாக இருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்ப்பதை விட அதிக அளவு பணவரவு ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முயற்சிகள் வெற்றி அடையக்கூடியதாக இருக்கு. சொத்துகள் கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருக்கு. அந்த வேலையை ஏற்பட செய்வதற்கு நீங்கள் உயர் அதிகாரிகளின் பாராட்ட பெற விரும்பி செய்வீங்க. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவை விட அதிக அளவில் லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிதானத்துடன் செயலாற்ற வேண்டிய மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு பணவரவு ஏற்படும். வரவிற்கேற்ற செலவும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருக்கு. உடன் இருப்பவர்களை நம்பி வேலையை ஒப்படைக்க வேண்டாம். அதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கு சற்று சிரமமாக இருக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் ஏற்படாது. கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் உண்டாகக்கூடியதாக இருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு பணவரவு ஏற்படும். உடல் நலன கவனம் தேவை. முயற்சிகளுக்குரிய பலன்கள் கிடைப்பதில் தாமதமாகலாம். நம்பிக்கையுடன் செயலாற்ற வேண்டும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. வாழ்க்கை துணையின் வழியாக நல்ல காரியங்கள் நடைபெறும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருக்கு. கடின உழைப்பால் உங்களுடைய திறமைகளை நிரூபித்து எதிர்பார்த்த சலுகைகளை பெறுவீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சிகரமான மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். செலவுகளும் அதற்கு இணையாக ஏற்படும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனம் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகளுக்கான கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். முடிந்த அளவிற்கு கடன் வாங்காமல் தவிர்ப்பது நல்லது. வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலைகள் நிலவுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்து இருந்த சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஆதாயம் நிறைந்த மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். செலவுகளை சமாளித்து வெளியில் வந்து விடுவீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த அனைத்து காரியங்களும் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. திருமண யோகம் கூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வங்கி கணக்கில் சேமிப்பு தொகை உயரும். வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலைகள் நிலவப் போகிறது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய வேலை செய்வதையோ தொழிலில் அகலக்கால் வைப்பதையோ தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. வேலை தேடி வரும் வாய்ப்புகளை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது சிறப்பானதாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக தெளிவாக இருக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெற்றிகரமான மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். வரவுக்கேற்ற செலவுகளும் உண்டாகும். மாத தொடக்கத்தில் எந்தவித நன்மைகளும் உண்டாகாது. ஏமாற்றங்களே அதிகரிக்கும். மாத இறுதியில் எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருக்கு. அதை திறன்பட செய்து முடிப்பதன் மூலம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ நரசிம்மரை வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட பணவரவு அதிகமாக இருக்கு. இதுவரை வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் சொத்து வாங்குவதில் தடைகள் ஏற்படலாம். வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலைகள் நிலவப் போகிறது. கடினமான உழைப்பிற்கு ஏற்ற பலன்களை பெறுவீங்க. எதிர்பார்த்த சலுகைகள் பெறுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது என்றாலும் நஷ்டம் ஏற்படாது. தொழிலில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தொழில் ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு வாராகியம்மனை வழிபட உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.